7 பேர் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டவர்களில் யாருமே ராஜீவ்காந்தியினுடைய கொலை சதியில் சம்பந்தப்பட்டவர்கள் இல்லை. ஆனால் இவங்க சதியில் ஈடுபடாதவங்க. சதியில் ஈடுபட்டவங்கெல்லாம் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர்களாக இருக்கிறாங்க, அல்லது இந்த விசாரணையின் போக்கில் இறந்துட்டாங்க. இதில் இந்த 7 பேரில் 3 பேர் தமிழ்நாட்டு தமிழர்கள், இந்த 4 பேர் ஈழத்தமிழர்கள். எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அவர் வந்து அமைச்சரவை முடிவு பண்ணி 162ன்னு ஒரு பிரிவு அதன் கீழே இவங்க முடிவு பண்ணாங்கன்னா ஆளுநர் கையெழுத்து போட்டு அனுப்பணும். ஆனால் ஜெயக்குமாருக்கு அது இல்லை. ஏன்னா அவர் சிறப்பு முகாம்காரர். சிறப்பு முகாமில் எனக்கு முன்னாடி சீமான் போய் பார்த்துட்டு வர்றார்.
தமிழக அரசு சிறப்பு முகாம்கள்லாம் அமைச்சு அவங்கள தங்க வச்சிருந்தாங்களே சார்.
அதான் சிறப்பு முகாம்ங்கிறது சித்திரவதை முகாம். அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது சிறையும் அல்ல, முகாமும் அல்ல. இது வந்து ஈழத்தமிழர்களுக்கு மட்டுமே இருக்குது, வேற யாரும் கிடையாது. இப்போ திபெத் அகதிகள் வராங்க, நைஜீரியாவிலேருந்து அகதிகள் இருக்காங்க இங்கே. அவங்கெல்லாம் வெவ்வேறு காரணத்தினால இங்கே வந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும்.
அப்ப ஈழத்தமிழர்களோட விஷயத்துல இன்னுமே பாகுபாடு காட்டுறாங்க அப்படின்னு சொல்ல.
அது கடுமையான பாகுபாடு.
சார், சாந்தன் அவர்களுடைய விஷயத்திலையும் வந்து டாக்டர் அந்த மாதிரி பார்த்துருக்குறாங்க. அவர் கல்லீரல் பிரச்சனை இருந்திருக்கு.
எப்போ அது எப்போ செத்து போடுவார்னு தெரிஞ்ச பிறகு.
அப்ப விடுதலைக்கு பிறகும் கூட வந்து இவர்கள் மேல வந்து அலட்சியமா தான் நடந்துக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
அலட்சியம் இல்லை, அநீதியாக நடந்துக்கிட்டாங்கன்றாங்க. இயல்பாக ஒரு கைதிக்கோ அல்லது ஒரு அகதிக்கோ இருக்கிற எந்த உரிமையும் சிறப்பு முகாமில் இருக்கிறவங்க கொடுக்கல. இது ரெண்டாவதுன்னா இவங்க தமிழர்கள்ன்றதுனால கூடுதலான ஒரு வன்மத்தோட ஈடுபடுறாங்க. இந்த 3 மீதி இருக்கிறனால முருகன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார் இந்த 3 பேரையாவது அவங்க விரும்பின நாட்டுக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ண. அது வரைக்கும் சிறப்பு முகாம் வெளியே அனுப்பி அவங்களுக்கு யார் இடம் கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல இருக்க வைங்க. நீங்கள் ஒன்றும் ஏற்பாடு பண்ண வேண்டாம். தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ரூபா செலவு பண்ண வேண்டாம்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் ஐயா திரு கி. வெங்கட்ராமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொலை வழக்குல விடுதலை செய்யப்பட்ட சாந்தன் அவர்களுடைய மரணம் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சாந்தன் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னாடி எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்றதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது மிக கொடுமையானது. அது சாந்தனுடைய, அதாவது பொதுவாக மரணம் கொடுமையானதுன்னு சொல்கிற அர்த்தத்தில் நான் சொல்லலை, மிக அநீதியானது. இந்த ராஜீவ்காந்தி வழக்கில், கொலை வழக்கில் இந்த சாந்தனை சேர்த்ததே மிக சூழ்ச்சியானது. அது காவல்துறையினுடைய கையாலாகத்தனத்தை மறைக்கிறதுக்கு பண்ண வேலை. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு தொலைக்காட்சி விவாதத்திலேயே வெளியே வந்துருச்சு. நான் அதை வெளியே வந்தது, அதாவது யார் சொன்னால் விசாரணை அதிகாரிகள் 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சண்டையை போட்டுக்கிட்டு ஒரு தொலைக்காட்சி விவாதத்திலே சொன்ன செய்தியை தான் நான் சொல்கிறேன். அதில் வந்து அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கு என்பது என்னென்னா, அது ஒரு தடா சட்டத்தின் கீழே நடத்தப்பட்ட விசாரணை. இப்போ அதில் என்ன தடா சட்டத்தில் ஒரு சிக்கல் என்னென்னா, இப்போ யாராவது ஒருவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஒப்புதல் வாக்குமூலம் மட்டுமே போதுமானது. ஒப்புதல் வாக்குமூலம்னா தன்னை நான் குற்றவாளி தான் ஒத்துக்கிறது மட்டும் இல்லை, இன்னன்னார் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டா அவர் யாரெல்லாம் சொல்லாரோ அவங்களாம் குற்றவாளி. அது தடா சட்டம். அதுதான். இப்போ சாதாரண கிரிமினல் சட்டம் அப்படின்னா நான் குற்றவாளின்னு காவல்துறை என் மேலே குற்றம் சாட்டி கைது பண்ணுது, வழக்கு தொடுக்குது. அப்போ நான் குற்றவாளின்னு நிரூபிக்க வேண்டிய கடமை என்பது காவல்துறைக்கு தான். ஆனால் தடாவில் மட்டும் அது அந்த சட்டத்தினுடைய தன்மை அப்படின்னா குற்றம் சாட்டப்பட்டவன் தான் நிரூபிச்சுக்கணும், குற்றம் சாட்டிய காவல்துறை நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அவங்க அதுக்கான வகையில் ஒரு வழக்கமாக இந்த மாதிரியான வழக்கில் எல்லாருக்கும் செய்யறது தான், அடித்து சித்திரவதை பண்ணி பண்ணுறாங்க, அதுதான் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சாந்தன்கிறவர் இந்த வழக்கில் தொடர்புடையவர் ஒரு ஈழத்தமிழர். சாந்தன் வேற ஒருத்தர், இதே பேர் உள்ள வேற ஒரு ஆள். அவர் அதனுடைய விசாரணையின் போதே என்னென்னா, ஒன்று சயனைடு போட்டு சாப்பிட்டாங்கிறாங்க, அல்லது வந்து இவங்களே என்கவுண்டரில் போட்டாங்கிறாங்க. ரெண்டு விதமான வருஷனும் உண்டு அதில். ஆனால் அந்த சாந்தன் இவர் இல்லை. இந்த சாந்தன் திருச்சியில் வேறு ஏதோ ஒரு சிக்கன் அவரை பிடிச்சி வச்சு இந்த, ஏன்னாக்கா அன்றைக்கி வந்து ராஜீவ்காந்தி வழக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மீடியாவில் வந்து பெரிய ப்ரெஷர், அவரை இன்னும் வந்து ஏன் பிடிக்கல, அவரை ஏன் பிடிக்கல, இவரை ஏன் பிடிக்கல அப்படின்னு வந்து அது ஒரு அன்றாட ஒரு பிரச்சனை. ஏன்னா அந்த சிவராசன் அதில் நேரடியாக தொடர்புடையவர், அவங்களுடைய ஃபோட்டோலாம் அடுத்த நாளே ஹிந்துவில் வந்துருச்சு, ஃபோட்டோவே வந்துருச்சு. இப்போ இவ்வளவு பேர் கண்ணுக்கு நேரம் தெரியுது, எப்படி பிடிக்கல போல வரலன்னு அப்படி ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு. அப்போ அந்த மாதிரியான சூழலில் ஒரு சாந்தன் இறந்து போயிட்டார். இதில் சம்மந்தப்பட்ட சாந்தன் என்பது இறந்து போயிட்டார். அந்த அந்த விசாரணையின் போக்கிலேயே ஒன்று சயனைடு சாப்பிட்டு இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க, அல்லது வந்து இந்த ரகோத்தமன்கிற ஒரு விசாரணை அதிகாரியும் மோகன் ஒரு விசாரணை அதிகாரி, அவர் மோகனுங்கிறவர் மாநில போலீஸ்லேருந்து டெபுடேஷனுக்கு போனவர், இந்த வழக்கு விசாரிக்காக இந்திய அரசனுடைய சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு உதவி செய்ய போனவர். அது அரசாங்கத்தை நியமிக்க அனுப்புகிறாங்க, அது டெபுடேஷனுக்கு அந்த வேலைக்கு மட்டும் அனுப்புகிறாங்க. இன்னும் ரகோத்தமன்கிறவர் சிபிஐனுடைய நேரடியான அதிகாரி. இந்த ரெண்டு பேரும் ஒரு அதெல்லாம் வழக்கெல்லாம் நடந்து எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு 20-30 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு பிறகு விவாதம் நடக்குது கோர்ட்டில், இதில் ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் நடக்குது. அதில் ரெண்டு பேரும் ஒரே டென்ஷனாக பேசிக்கிட்டு, நீ தானே என்கவுண்டரில் போட்ட திருச்சியில், உன்னை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு பேசுகிறார் ரகோத்தமன். இப்படி நடந்துச்சு அது. இப்போ சாந்தன் என்பவர் வந்து கொலை செய்யப்பட்டார் அல்லது தற்கொலை செய்து கொண்டார், இதுதான் உண்மை. அந்த சாந்தன் வேற. இந்த சாந்தன் கையில் கிடைச்சவரை இவரை வந்து அந்த சாந்தன்னு போட்டு இவரை அடித்து நான் தான் ஒத்துக்கொள்ள வச்சு முடிச்சிட்டார். ஆனால் இந்த வழக்கில் அவரை சேர்த்ததே மிக கொடுமையானது, எந்த வகையிலும் சம்மந்தம் இல்லாத ஆள்.
அதன் பிறகு இவங்களை வந்து உச்சநீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் இவங்களுடைய தூக்கு தண்டனையை உறுதிப்படுத்துகிறாங்க. இங்கே கீழே கோர்ட்டில் பண்ணதை தடா கோர்ட்டில் பண்ணதை அங்கே வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. ஏன்னா தடாவில் வந்து என்ன ஹைகோர்ட் அப்பீல்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக சுப்ரீம் கோர்ட் தான். சுப்ரீம் கோர்ட்டில் 3 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு வந்து அதை உறுதிப்படுத்திடுறாங்க. அந்த உறுதிப்படுத்திய பெஞ்சுக்கு தலைமை தாங்கிற கேடி தாமஸ்ன்னு அவர் வந்து தலைமை நீதிபதியாக இருந்தவர், அந்த பெஞ்சுக்கான தலைமையாக இருந்தவர். அந்த நீதிபதி ரிட்டையர் ஆன பிறகு அவர் ஒரு ஒரு ரொம்ப இறை நம்பிக்கை உள்ள கிறிஸ்டியன். அவர் பின்னால் சொல்கிறார், எனக்கு வந்து கடவுள் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறார். அந்த விசாரணை அறிக்கையிலேயே இது சம்பந்தப்பட்ட 7 பேரில் இந்த தூக்கு தண்டனை வழங்கப்பட்டாங்க. இந்த 7 பேர் தூக்கு தண்டனை பிறகுதான் ஆயுள் தண்டனை மாறுது. இந்த 7 பேர் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டவர்களில் யாருமே ராஜீவ்காந்தியினுடைய கொலை சதியில் சம்பந்தப்பட்டவர்கள் இல்லை. ஏன்னா கொலை சதின்னு வச்சாதான் இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க முடியும். யாரோ ஒருத்தர் சொன்னால் போய் அடிச்சிட்டார் அப்படின்னா அதுக்கான தண்டனை என்பது குறையும், தூக்கு தண்டனை அளவு கொடுக்க முடியாது. ஆனால் இவங்க சதியில் ஈடுபடாதவங்க. சதியில் ஈடுபட்டவங்கெல்லாம் ஒன்று விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர்களாக இருக்கிறாங்க, அல்லது இந்த விசாரணையின் போக்கில் இறந்துட்டாங்க. இவர்கள் யாருமே இந்த உயிரோடு வந்து இந்த தூக்கு தண்டனைக்கு விதிக்கப்பட்ட 7 பேரில் யாருக்கும் நேரடி தொடர்பில்லை அப்படிங்கிறத வந்து விசாரணை அறிக்கையை வச்சு இப்போ டீட்டெயிலாக அவர் கேடி தாமஸ் பின்னாடி ரிட்டையர் ஆன பிறகுலாம் சொல்கிறார். இன்னொரு விசாரணை செய்த அதிகாரி அவர் புருஷோத்தமன் ஒரு பேர், அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவரும் இதே மாதிரி தான், நான் வந்து என்னுடைய மனசாட்சி கொள்கிறது, என்னால் தூங்கவே முடியல, தப்பு தப்பாக இவன்கிட்ட அடித்து நாங்கள் எழுதி கையெழுத்து வாங்கிட்டோம், அவன் சொன்னதை நாங்கள் எழுதலை, நாங்களாக எழுதிக்கிட்டு கையெழுத்து வாங்கிட்டோம், சித்திரவதை செய்து கையெழுத்து வாங்கிட்டோம். தடாவில் வந்து அவன் ஒப்புதல் வாக்குமூலம் மட்டுமே போதுமானது, கொராபரேட்டிவ் எவிடன்ஸ்னு தேவையில்லை. அதாவது இதை இது சரின்னு சொல்லக்கூடிய இன்னொரு சாட்சி வேண்டியதில்லை. மற்ற கிரிமினல் வழக்கில் நீங்கள் ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்தா கூட, ஒருத்தர் விரும்பியோ விரும்பாமலோ சித்திரவதையின் கீழே கொடுத்தா கூட அதை வந்து சரி பார்க்கறதுக்கு அதை நிரூபிப்பதற்கான இன்னொரு சாட்சி வேணும். அதுதான் கிரிமினல் சட்டம். ஆனால் தடாவில் அப்படி கிடையாது, இவர் சொன்னாலே போதும். அப்போ அந்த சட்டத்தினுடைய தன்மை அப்படி. அப்போ அந்த அடிப்படையில் இந்த ஒரே ஒரு சான்று இதுதான். அந்த சான்று நாங்களே குக்கப் பண்ணது. பின்னால் வந்து எனக்கு ரிட்டையர் ஆன பிறகு எனக்கு ஒரு மனசாட்சி உறுத்துதுன்னு சொல்லி அவர் சுப்ரீம் கோர்ட்டில் அஃபிடவிட் தாக்கல் பண்ணார். சுப்ரீம் கோர்ட்டில் அஃபிடவிட் தாக்கல் குறிப்பாக பேரறிவாளன் தொடர்பாக பண்ணார். இவ்வளவு கூத்தோடு நடந்த வழக்கு அது. அந்த வழக்கில் சாந்தன் வந்து ஒரு குற்றவாளியாக உள்ளே சேர்க்கப்பட்டு 7 பேர் தூக்கு தண்டனையில் அவருக்கும் ஒருத்தர். இப்போ இவங்க எல்லாருமே வாழ்நாள் தண்டனையை மாற்ற பிறகு இவருக்கும் வாழ்நாள் தண்டனை. பேரறிவாளன் ஒரு பக்கம், முருகன் நளினி ஒரு பக்கம் முயற்சி பண்ணி கோர்ட்டில் இவர் சாந்தன்லாம் கோர்ட்டுக்கே போகல. சாந்தனுக்கெல்லாம் கிட்டத்தட்ட சிறைக்கு போன பிறகு ரொம்ப ஒரு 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 ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியனாக மாதிரி அங்கே சிறைக்குள்ளேயே ஒரு சின்ன மாதா கட்டிட்டு அங்கே அன்றாடம் அதில் தான் இருப்பார். நாங்கள்லாம் போய் பார்த்தா கூட பெருசாக இன்ட்ரெஸ்ட்டாக வரமாட்டார்.
அந்த இவருக்கு மனிதர்களோட தொடர்பு ஏற்படுற மாதிரி
அவர் மனசு விரக்தி ஆகிட்டார், ஒரு விரக்தி ஆகிட்டார். எங்கே போய் என்ன பண்ண போகிறோம், அவ்வளோ அநீதி நடக்குது, நம்ம சம்மந்தமே இல்லாத அவ்வளோ ஆட்சிக்கிட்டு இவ்வளோ பண்ணுறாங்களே அப்படின்னு ஒரு மாதிரி அவருக்கு ஒரு இதாகிடுச்சு. அவர் உண்டா ஒரு கடவுள் உண்டு அப்படி தான் இருப்பார். கவிதைகள் எழுதுவார், இருக்கும் இல்லாமல் இருந்திருக்காது.
அவருக்கு விடுதலை ஆகணுன்ற எண்ணமாவது இருந்துச்சா சார்?
ஆனால் அவர் வந்து நாங்கள்லாம் போய் பார்க்கும்போது வருவார், சொன்னால் மரியாதைக்காக வருவாரே தவிர பெருசாக அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்போ பேரறிவாளர்னா ஃபைட் பண்ணிக்கிட்டே இருந்தார், தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் போட்டுக்கிட்டே இருந்தார். அவங்க அம்மா வெளியிலேருந்து அதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணாங்க. அப்போ அம்மா வந்து அதுக்கான படி ஏறாத படி கிடையாது அப்படின்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய டீம் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் முறையில் நம்ம, ஆனால் அவங்கெல்லாம் அந்த அந்த குடும்பம் நம்ம எல்லா இயக்கங்களோடு இருக்கிற குடும்பம், அதனால் எல்லாருக்கும் தெரியும்.
இப்ப இவருக்காக யாரும் இல்லையா சார்?
இவங்க ஈழத்தமிழர்கள் வராங்க, இவங்க எல்லா வழக்கறிஞர்கள் வந்தாங்க, பல பேர் அதில் மனித உரிமை ஆர்வலர்லாம் வந்துட்டு தான் இருந்தாங்க. வந்து இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அளவில் ஆட்கள் கிடைக்குது. அந்த அளவில் சொல்கிறேன் நான், எல்லாருக்கும் வழக்கு நடந்துச்சு. இப்போ அந்த இதில் வந்து பேரறிவாளனுடைய இது தனியாக மனுவை போட்டு அது ப்ரொசீட் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதுதான் இவங்க எல்லாருக்கும் பயன்பட்டுச்சு. அதில் வந்து இப்போ என்னன்னா ஒரு கட்டத்தில் இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு கட்டத்துக்கு பிறகு இவர்களை வந்து விடுதலை பண்ணணும்னு முடிவெடுக்கிறாங்க. முதல்ல ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது கிரிமினல் சட்டத்திலேயே ஒரு பிரிவின் கீழே இவங்களை வந்து, ஏன்னா சிறைக்குள்ளே இவங்க எல்லாத்துக்கும் நன்னடத்தை, ஏன்னா இவங்க எல்லாருமே நல்லபடியாக இருக்கிறாங்க, அங்கே வந்து சிறையாளிகளுக்கெல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறாங்க, நல்லவங்களா திருத்துறாங்க, தப்பு பண்ணிட்டு வரவங்களெல்லாம் இவங்க பேசி திருத்துறாங்க, இதெல்லாமே அவங்களுக்கு ரெக்கார்டு இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தர் பற்றியும் இந்த சிறை பற்றிய நன்னடத்தை விதிகள் இருக்குல்ல, அந்த நன்னடத்தை சான்றுகள் அடிப்படையில் இந்த 7 பேருமே ஒரு சிறைக்குள்ளே நல்ல ஆட்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்குது. அதெல்லாம் நிறையா சிறையினுடைய டிஐஜி உட்பட நிறைய பேர் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. பிறகு இப்போ அதெல்லாம் இந்த 30 ஆண்டுகள் நிறையா நடந்திருக்குன்னு வச்சுங்க. இப்போ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா அதனுடைய அடிப்படையில் ஜெயலலிதா இருக்கும்போது கிரிமினல் சட்டத்தின் கீழே தனித்தனி ஃபைலாகவே அதுக்கான நோட் போட்டு ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இந்த வகையில் நன்னடத்தை உள்ளவர்கள் அவங்கள விடுதலை பண்ணாக்க வெளியில் வந்தால் நல்லா வழியாக இருப்பாங்க, சமூகத்துக்கு எந்த கேடு வராது, குற்றங்கள் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து இந்த இந்த வழக்குக்குள்ள ஒரு இந்த வெடி பொருள் சட்டம் அதெல்லாம் இருக்கிறதுனால இந்திய அரசாங்கத்தினுடைய அனுமதி ஒரு அவங்களோட ஒப்புதலும் வேணும் அப்படின்னு ஒரு குறுக்க ஒன்று, அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிட்டு அது ஒரு ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு ஆள் வழக்கு போய் அது பண்ணிட்டாங்க. அதுக்கு திரும்பவும் இந்திய அரசனுடைய கோர்ட்டுக்கு போயிடுச்சு. இங்கே ஜெயலலிதா தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து முடிவு பண்ணாலும் கூட அது இல்லை, அது அது இந்திய அரசாங்கம் முடியாதுட்டான். திரும்பவும் அடிப்படையிலேருந்து வழக்கு போகுது. இப்போ அந்த மாதிரி அதுக்கு பிறகு இன்னொரு கட்டத்தில் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அவர் வந்து அமைச்சரவை முடிவு பண்ணி 162ன்னு ஒரு பிரிவு இருக்கு. அதன் கீழே இவங்க முடிவு பண்ணாங்கன்னா ஆளுநர் கையெழுத்து போட்டு அனுப்பணும். ஆளுநர் கையெழுத்து போட மாட்டேங்கிறார். ஏன்னா ஆளுநர் இத்தனை தேதிக்குள்ளே கையெழுத்து போடணும்னா அந்த கால வரையறை கிடையாது. அவங்க கையெழுத்து இவங்க போட்டால் போடணும், அவங்க இவங்க பரிந்துரை பண்ணால் அவங்க கையெழுத்து தான் போட்டாகணும். ஆனால் போடுறதுக்கு எவ்வளோ காலம் வேணால் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கான வழக்கு. பிறகு சம்மந்தம் இல்லாமல் இந்திய அரசுக்கு அனுப்பி வச்சார், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சார் இந்த ரவி வந்த பிறகு. ஸோ அதை எதிர்த்து வழக்கு, இப்படி அனுப்ப முடியாது அப்படிங்கிறதுக்கான தொடர்ந்து வழக்கு. அதை பற்றி அந்த அந்த வழக்கிற்கு பிறகு கடைசியாக உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ அமைச்சரவை முடிவுப்படி நீங்கள் முடிவு வெளியே விட்டாகும், நீங்கள் வெளியில் விடலைன்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா நாங்கள் எங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்துவோம்னு அதுக்கு விட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு வருஷம் ஆச்சு. ஒவ்வொரு தடவை ஏறிங்கன்னா அப்புறம் சொல்கிறேன் இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் சிபிஐனுடைய நீதி வழக்கறிஞர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு இதில் ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, அவங்க பண்ணிட்டா சரி தான் அப்படின்ட்டு அதை விட்டாங்க. இவ்வளவுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரம் 172 ஆர்டிகல் 172ங்கிறதுக்கு சிறப்பு அதிகாரம் அதை பயன்படுத்தி இவங்க 7 பேரையும் விடுதலை பண்ணுறாங்க. இதில் இந்த 7 பேரில் 3 பேர் தமிழ்நாட்டு தமிழர்கள், பேரறிவாளன், இப்போ இவங்க நளினி, இவங்கெல்லாம் வந்துடுறாங்க.
நளினி மற்றும் ரவிச்சந்திரன்.
இந்த 4 பேர், இந்த ரவிச்சந்திரன்லாம் வந்துட்டாங்க. இந்த 4 பேர் ஈழத்தமிழர்கள். இப்போ இந்த ஈழத்தமிழர்கள்னால் இப்போ இவங்களை வந்து அனுப்பணும், ஈழத்துக்கு அனுப்பணும், அல்லது அவங்க எந்த நாட்டுக்கு விரும்புகிறாங்களோ அனுப்பணும். இதுதான் முறை. ஏன்னா நீண்ட கால சிறையில் இருந்தவங்களுக்கு பாஸ்போர்ட் இருக்காது. இவங்க இருந்த சிறையில் 32 வருஷம் இருக்குது. எந்த பாஸ்போர்ட்டும் எந்த ரெனியூவல் பண்ணிருக்க முடியாது, பண்ண முடியாது. ஏன்னா இவங்க கேஸில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு மற்ற வெளியில் இருக்கிறவங்க அளவுக்கான உரிமையெல்லாம் கிடையாது.
அதுக்கு தான் தமிழக அரசு சிறப்பு முகாம்கள்லாம் அமைச்சு அவங்கள தங்க வச்சிருக்காங்களே சார்.
அதான் சிறப்பு முகாம்ங்கிறது சித்திரவதை முகாம். அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அது சிறையும் அல்ல முகாமும் அல்ல.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
போய் பாருங்கன்னா யாராவது ஒருத்தர் போய் பாருங்க, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து முகாம்னா முகாமுக்கு சில விதிகள் இருக்குது. இப்போ இந்த அகதிகள் முகாம்ங்கிறது இருக்குது, அதுக்கு விதிகள் இருக்குது. அவங்கள வந்து அவங்க ஒரே விஷயம் என்னென்னா 6 மணிக்குள்ள திரும்ப உள்ளே போயிடும். அந்த அனுமதி, சிறப்பு அனுமதி வாங்கியிருந்தால் வெளியில் போகலான்னு வச்சுங்க. இல்லைன்னாக்கா ரெகுலராக 6 மணிக்குள்ளே போயிடும். வந்து ஒவ்வொரு நாளும் அவங்க அதில் கண்காணிப்பில் கையெழுத்து போடணும். அந்த மாதிரி இருக்குது. இது மாதிரி முகாம் இல்லாமல் வீடுகளை தங்கியிருக்கிறவங்க இருக்கிறாங்க. தாங்களே வீடுகள் எடுத்து தங்கியிருக்கவங்க, வாடகை வீட்லேயோ சொந்த வீட்லேயோ தங்கியிருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் என்னென்னாக்கா மாதத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை, அது ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி அவங்க முடிவு எடுத்து சொல்லுவாங்க. போய் காவல் நிலையத்துலேயோ நீதிமன்றத்திலையோ கையெழுத்து போடணும். இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. இது இந்த சிறைனாக்கா சிறைக்கு சில விதிகள் உண்டு. சிறையில் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணிட முடியாது. சிறை விதிகள் உண்டு. இத்தனை மணிக்கு சாப்பாடு கொடுக்கணும், ஒரு வாரத்துக்கு தினமும் வந்து ஒரு மருத்துவர் வந்து பார்க்கணும். அவர் வந்து முடி வளர்ந்துச்சுன்னா முடி வெட்ட விரும்பினாருன்னா முடி வெட்டணும். அங்கே வந்து அவர் இப்போது படிக்க விரும்புகிறாருன்னா படிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இது எல்லாமே சிறை விதிகளில் உண்டு. இது ரெண்டுமே கிடையாது இந்த சிறப்பு முகாமில். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு சும்மா டின் ஷீட்டில் வச்சு இந்த தகர கொட்டாயில் வச்சு பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் அந்த சிறப்பு முகாம்ங்கிறது இருக்க, இது வந்து ஈழத்தமிழர்களுக்கு மட்டுமே இருக்கிறது, வேறு யாரும் கிடையாது. இப்போ திபெத்தில் அகதிகள் வராங்க, நைஜீரியாவிலேருந்து அகதிகள் இருக்காங்க இங்கே. அவங்கெல்லாம் வெவ்வேறு காரணத்தினால இங்கே வந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பிரமாதமான வீடு இருக்குது. திபெத் அகதிகள் போய் பாருங்கள், இதில் வந்து கர்நாடகா மலை மேலே வச்சுருக்கிறாங்க, பிரமாதமாக இருக்கும். அது தப்பு இல்லை, அதுதான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்கிறோம். அது ஒன்றும் அகதிகள் அவங்க நல்லா வச்சுருக்காங்க, நம்ம ஒன்றும் பொறாமை இல்லை, தப்புன்னு நம்ம சொல்லலை.
அப்ப ஈழத்தமிழர்களோட விஷயத்துல இன்னுமே பாகுபாடு காட்டுறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க.
அது கடுமையான பாகுபாடு இருக்குது, கடுமையான பாகுபாடு இருக்குது. அதான் சொல்கிறேன், நீங்கள் சிறப்பு முகாம்னு எதுக்கு வைக்கிறீங்க? இந்த சிறப்பு முகாம்னு அதுக்கு ஏதாவது விதி இருக்குதா? எந்த விதியும் கிடையாது. அந்த கலெக்டர் அந்த தாசில்தார் என்ன பண்ணுறாரோ அன்னன்னைக்கு அது விதி.
சிறப்பு முகாம் வந்து அதனால தான் சித்திரவதை முகாம்னு சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு மருத்துவரை பார்க்கறதுக்கு முடியவே முடியாது. பார்க்கலாம், பார்க்காம இருக்கலாம். அந்த அதிகாரியினுடைய இதை பொறுத்து. சும்மா நடிக்கிறார் சார் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அது என்ன ஆகிடுதுன்னா, நீங்கள் இது சிறைன்னு வச்சுக்கோங்க. சிறையில் வந்து ரெகுலராக டாக்டர் உண்டு. அந்த டாக்டர் தான் முடிவு பண்ணுவார். அவர் வந்து அந்த டாக்டர் வந்து டெய்லி வந்து அவர் பார்க்கணும். ஒருவேளை எனக்கு இந்த அலோபதி டாக்டர் ஒத்து வரல, எனக்கு சித்தா தான் வேணும்னா சித்தா டாக்டர் அனுப்புவாங்க, அரசாங்க மருத்துவர் அனுப்புவாங்க. இவர் ஹோமியோபதி தான் வரணும், ஹோமியோபதி டாக்டர் அனுப்புவாங்க. அந்த அந்த டாக்டர் முடிவு பண்ணுவார். இப்போ இவர் நான் இதில் வந்து வெளியில் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் நான் சொன்னால் நான் பண்ண முடியாது. அது வந்து அந்த டாக்டர் முடிவு பண்ணுவார். அப்படியான ஸ்பேஸே இதில் கிடையாது.
சார், சாந்தன் அவர்களுடைய விஷயத்திலையும் வந்து டாக்டர் அந்த மாதிரி பார்த்துருக்குறாங்க. அவர் கல்லீரல் பிரச்சனை இருந்திருக்கு.
எப்போ அது எப்போ செத்து போடுவார்னு தெரிஞ்ச பிறகு, வெளியிலலாம் எல்லாரும் பேசின பிறகு, எல்லாம் கலெக்டர்கிட்ட 1000 பேர் மனு கொடுத்த பிறகு, நீங்கள் வந்து இவரை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகும்போது 2 கிட்னியும் செயலிழந்து போச்சுங்க. 2 கிட்னியும் செயலிழந்து 2 மாதம் ஆச்சுன்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. இப்போ இவர் இறந்து போன பிறகு இப்போ இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையுடைய தலைமை மருத்துவர் சொன்னாரே, அதே திரும்ப எடுத்து பாருங்கள். அந்த வீடியோ தான் எல்லா பத்திரிகையிலும் வந்து எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்துச்சே. அவருக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் செயலிழந்து போச்சு. இவர் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அப்படி தான். ஆனால் அங்கே கேட்டுக்கிட்டே இருக்கிறான். இது இவர் மட்டும் இல்லை, ஜெயக்குமாருக்கு அங்கே தவறாக சிகிச்சை சும்மா அரைகுறை ஆள்கிட்ட அனுப்பி இவங்க கண்டு போயிடுச்சு. ஏற்கனவே பார்வை அரைகுறையாக இருந்துச்சு. அவர் சும்மா சாதாரணமாக கண்ணாடி கண்ணாடி போட்டால் சரியாயிருக்கும். அந்த கான்ட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணி தான் சரியாயிருக்கும். அவரை போய் கண்ணாப்பிடான்னு பண்ணி இங்கே ரொம்ப சிக்கலான பிறகு இங்கே நம்முடைய கண் மருத்துவமனை கொண்டு வந்தாங்க. எல்லாமே முடிஞ்சு கொண்டு வந்துட்டீங்கிறாங்க. கண் மருத்துவரை வச்சுக்கிட்டே நீங்கள் இப்போ நீங்கள் மருத்துவமனையில் வச்சுருக்கிறாங்க, நீங்கள் இப்போ அரசு மருத்துவமனையில் வச்சுருக்கிறாங்க. இப்போ அரசு மருத்துவமனையில் ஒரு கைதி இருக்காருன்னு வச்சுங்க. இப்போ ஒரு சிறை கைதியை கூட அரசு மருத்துவமனை கொண்டு வராங்க. அப்படி அவர் மருத்துவம் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படி சிறையில் வந்து ஒரு மனு போட்டு பார்ப்பீங்களோ அந்த மாதிரியான உரிமை உண்டு. நீங்கள் பார்க்கலாம். இங்கே மருத்துவமனையில் நீங்கள் வந்து ஒரு சிறை அதிகாரி அங்கே இருப்பார். சிறை அதிகாரிகிட்ட மனு போட்டு முறைப்படி போய் பார்க்கலாம். ஆனால் ஜெயக்குமாருக்கு அது இல்லை. ஏன்னா அவர் சிறப்பு முகாம்காரர். சிறப்பு முகாமில் எனக்கு முன்னாடி சீமான் போய் பார்த்துட்டு வர்றாரு. அவரை மட்டும் அனுமதிச்சிட்டாங்க. அவரோட கூட போனவங்களாம் முடியாதுன்ட்டாங்க. போய் ஒரு அரை மணி நேரத்தில் நான் போகிறேன், அந்த இன்ஸ்பெக்டர் முடியாதுங்கிறார். எப்படியா ஒருத்தர் அனுமதிச்சிங்க, என்ன அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒன்றும் இல்லை, மேலேன்னு சொல்கிறாங்க சார் அப்படிங்கிறாரு. அப்போ என்னென்னா அதிகாரி சொல்கிறது தான் சட்டங்க. அதுக்கு ஒரு பொதுவான சட்டமே கிடையாது. இந்த சிறப்பு முகாமுடைய சிக்கலே அதுதான். அதே மாதிரி தான் சாந்தன். அப்போ என்னென்னா முறையான ஒரு சிகிச்சை ஒரு கைதிக்கு உள்ள உரிமை இருக்குல்ல, அதுவும் கிடையாது. ஒரு முகாமில் இருக்கக்கூடிய அகதிக்கு இருக்கிற உரிமையும் கிடையாது.
அப்ப விடுதலைக்கு பிறகும் கூட வந்து இவர்கள் மேல வந்து அலட்சியமா தான் நடந்துக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
அலட்சியம் இல்லை, அநீதியாக நடந்துக்கிட்டாங்கன்றாங்க. அலட்சியம்னா கூட நம்ம கவனத்துக்கு கொண்டு வந்துடலாம். அநீதியாக நடந்துக்கிட்டாங்க. நீங்கள் வந்து இதில் என்ன நியாயம் இருக்குது?
என்ன நியாயம் இருக்குங்கிறேன்னா, நீங்கள் வந்து அதை விட அது எங்கே எந்த லெவலில் இருக்கிறாங்கன்னு நான் சொல்கிறேங்க. நாங்கள் வந்து ஒரு 3 பேர் ஒரு இறந்துட்டார், பாடி மார்ச்சரியில் இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி சொல்கிறேன், மார்ச்சரியில் வச்சுருக்கிறாங்க, அந்த பிண வரையில் வச்சுருக்கிறாங்க. நான் போய் பார்க்க போகிறேன். அந்த அதிகாரி என்ன சொல்கிறாரு, நீங்கள் மட்டும் போங்க சார்ங்கிறார். ஏ பணம்யா, அவன்கிட்ட நான் பேசவா போகிறேன்? பணத்தை பார்க்குறதுக்கு 3 பேர் போனான்னு மேலதிகாரி உத்தரவு சார்ங்கிறார். அப்புறம் நான் சண்டை போட்டு 3 பேர் போகிறோம். இதுதான் லெவல். அப்போ இது என்னன்னா, இயல்பாக ஒரு கைதிக்கோ அல்லது ஒரு அகதிக்கோ இருக்கிற எந்த உரிமையும் சிறப்பு முகாமில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கல. இது ரெண்டாவதுன்னா, இவங்க தமிழர்கள்ன்றதுனால கூடுதலான ஒரு வன்மத்தோடு ஈடுபடுறாங்க. இப்போ இதில் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு பங்கு உண்டு, இந்திய அரசுக்கும் ஒரு பங்கு உண்டு. இப்போ சிறப்பு முகாமில் இவங்களை வந்து ஒன்று ஒரு வாக்கிங் போயிட்டு வரணும். இவங்களுக்கு மருத்துவத்தில் இருக்கிறாங்க, வாக்கிங் போகணும், வெளியில் வந்து வெளிக்காற்று சுவாசிக்கணும். நீங்கள் வந்து ஒரு தகர கொட்டாயில் உட்காந்து அடுக்கி வச்சுக்கிட்டு 10க்கு 10 ரூமுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா முடியாது. இவங்க எல்லாமே சிக்கல் இருக்கிறாங்க. இப்போ இவங்களை வந்து மருத்துவரே சொல்கிறார், வெளியில் போய் கொஞ்சம் தூரம் காலார நடந்துட்டு வாங்க, காலையில் இத்தனை மணிக்கு இத்தனை ஒரு 1/2 மணி நேரம் நடக்கணும்னு சொல்கிறாரு. அங்கே சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து மருத்துவராக கையை பிடிச்சி அழைச்சிட்டு வர முடியும்? இவங்க சொன்னால் அதிகாரி சொன்னால், இப்போ காவல்துறை அதிகாரி சொன்னால் தானே பண்ண முடியும், பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி என்ன ஆகும்னா நோய் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. மருந்து வந்து கொடுக்கணும்னா இவங்க நினச்சா கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது ஒரு நோயாளிக்கு எப்பயுமே என்னென்னா மருந்துக்கு சமமானது என்னென்னா போய் ஒருத்தர் பார்த்து ஆறுதலாக பேசுறது. யாராவது ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள் யாராவது வந்து ஒரு ஆறுதலாக பேசுறது மிக முக்கியமானது. நம்ம போய் மருத்துவம் பார்க்க போகிறதில்ல. நம்ம பார்க்கறதுனால என்ன இருக்குது? இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா, நீ போய் என்னையா பார்த்து என்னையா பண்ண போகிற, மருத்துவர்னா மருத்துவ வேலையை பார்க்க போகிறாரு, அப்படி தானே இயல்பாக சொன்னோம். ஆனால் அது ஒரு மன ரீதி, அது ஒரு மன நிம்மதி, ஒரு புடிமானம் கிடைக்கும். எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்போ அந்த மாதிரி வச்சு அவரை வந்து அவரை நீங்கள் ஒரு அவர் சாவறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வருது இல்லை, அவங்க அங்கேருந்து அரசாங்க நண்பர்கள் பிடிச்சி அனுப்புகிறாங்க. இவ்வளோ இவ்வளோ கீழே உட்காந்து கீழே ஏந்திரிக்க முடியல, அவரால் முழங்கால போட்டு ஏந்திரிக்க முடியல, மேலே ஒரு பிடிச்சிக்கிட்டு ஏந்திரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, ஏந்திரிக்கவே முடியல, திரும்ப திரும்ப கீழே விழுவுறாரு. இந்த ஸ்டேஜில் இருக்கிறவரை வந்து வச்சுக்கிட்டு கைதிங்கிறான். என்ன முறை இது? அப்போ இது வந்து எந்த நியாயமும் இல்லாமல் எந்த சட்டமும் இல்லாமல் இவங்க நினச்சது பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ற வகையில் செய்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு நீங்கள் சிறப்பு முகாமிலேயே கூட சில குறைந்தபட்ச மனித உரிமைகளோட சட்ட உரிமைகளோட கொடுக்கணும்ல, அதுவும் கிடையாது. அவன் இந்த இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுறான், இவங்கெல்லாம் வந்து எந்த நாட்டுக்கும் இவங்களுக்கு வந்து உறவினர்கள் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் 2 ஸ்டேஜில் பண்ணலாம். ஒன்று என்னென்னா, நீங்கள் வெளியில் அவங்க நண்பர்கள் நாங்கள் வீடு எடுத்து தர்றோம், நீங்கள் கண்காணிப்பில் வச்சுங்க, ஆனால் நாங்கள் வீடு எடுத்து தரோம், அங்கே இருக்கட்டும்.
எப்படி அகதிகள் இருக்கிறாங்கல்ல, அகதிகள் வந்து வீட்டு தனியாக வீடு எடுத்துலாம் இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஐயா காசி ஆனந்தன் இருக்கிறாரு, நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ மறவன் புலவர் சத்யானந்தன் இருக்கிறாரு. எல்லா கூட்டங்களுக்கும் வராங்க, எல்லாத்துக்கும் வராங்க. என்ன இருந்தாலும் அவங்களுக்கு பேச்சில் மற்றெல்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. நம்ம பேசுகிற மாதிரிலாம் அவங்க பேசிட முடியாது. சில நிகழ்ச்சிகள் நீங்கள் போகக்கூடாதுன்னு போலீஸ் சொல்லிட்டாங்கன்னா போக மாட்டாங்க. ஆனால் குறைந்தபட்சம் அவங்களுக்கு வந்து போகலாம், ஒரு கடத்தருக்கு வரலாம், இப்போ பிள்ளைகளோட அழைச்சிட்டு போகலாம், வெளிநாட்டிலேருந்து பிள்ளைகளை வர சொல்லலாம், எல்லாம் அந்த உரிமை இருக்குது. எல்லாமே கண்காணிப்பு உட்பட்ட உரிமை தான். இவங்க போய் கையெழுத்து போடணும்னா போடணும். இன்னாரும் உங்களுக்கு வந்தாங்களே உறவினர், அவங்கள பற்றி டீட்டெயில் கொடுன்னா சொல்லணும். அந்த ஒரு வரம்பு உண்டு. அந்த மாதிரி நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு வழக்கறிஞரே சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் பொறுப்பில் வச்சுக்கிறோம், நாங்கள் ஜாமீன் கொடுக்குறோம், நாங்கள் இடம் பார்த்து வச்சுக்கிறோம் அப்படின்னா முடியாதுங்கிறாங்க. சரி, நீங்கள் ரெகுலராக முகாமுக்கு அனுப்புங்க அப்படின்னா அதுவும் முடியாது. முகாமில் இருந்தாங்க கொஞ்சம் வரலாம் போகலாம் வரலாம், ரொம்ப அது ஒரு கேம்பஸே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இருக்காது, இருந்துட்டு வரலாம், அதுவும் கிடையாது. இது என்ன முறை இது? அப்போ இது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு சித்திரவதை முகாமுக்குள்ளே இவங்களை அடைக்கிறாங்க. இதுக்கு எந்த நியாயமும் கிடையாது, எந்த சட்டமும் கிடையாது.
முறையை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும்னு நீங்க சொல்ல வரீங்க சார்?
அதான் ரெண்டு ஆப்ஷன். ஒன்று வந்து அவங்கள இது வந்து இந்திய அரசாங்கத்திட்ட பர்மிஷன் வாங்கணும். அவங்க எந்த நாட்டுக்கு இப்போ இவர் சாந்தனை பொறுத்தளவுக்கு அவங்க அம்மா கொழும்பு பக்கத்தில் இருக்கிறாங்க, இந்த வல்வெட்டித்துறை பக்கத்தில் இருக்கிறாங்க. அங்கே அவங்க ரெடியாக கூப்பிட்டே இருக்கிறாங்க. அவர் அங்கே போகிறேன்னு தான் சொன்னார். மற்றவங்களுக்கு இவருக்கு முருகனுக்கு வந்து அவங்க மகள் எல்லாமே லண்டனில் இருக்கிறாங்க, அவங்க லண்டனுக்கு போகலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாட்டில் உறவினர்கள் இருக்கிறாங்க. அதுக்கான சிறப்பு ஏற்பாடு பண்ணி அந்த அனுப்ப வேண்டிய பொறுப்பு என்பது, அதுக்கான சட்ட உரிமை அதிகாரம் என்பது இந்திய அரசுக்கிட்ட இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், தமிழ்நாடு அரசு தன்னுடைய அதிகாரத்தின் கீழே இவங்களை வந்து தனியாக ஒரு வீடு எடுத்து தங்க வச்சு கண்காணிப்பு வச்சுங்க. நீங்கள் வெளியில் போலீஸை போட்டுங்க, கண்காணிப்புலாம் வச்சுங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து இந்திய அரசுக்கிட்ட நீங்கள் முயற்சி பண்ணி இவங்களுக்கு ஒரு சிறப்பு ஒரு அனுமதி கொடுத்து இவங்க எந்த நாட்டுக்கு விரும்புகிறாங்களோ அங்கே அனுப்பிடுங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசு முயற்சி பண்ணலை. இந்திய அரசு எப்போ சுப்ரீம் கோர்ட்டே விடுதலை பண்ணிட்டா அந்த விடுதலையின் பலன் அவங்களுக்கு கிடைக்கணும்ல, சட்டத்தினுடைய பலன் அவங்களுக்கு கிடைக்கணும்ல. அப்போ நீங்கள் வந்து இந்த எந்த நாட்டுக்கு விரும்புகிறாங்களோ அந்த நாட்டுக்கு அனுப்பிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு உங்களுடைய விஷயம் இல்லை, அதுக்கு பிறகு முடிஞ்சு போச்சு. ஒருவேளை அந்த நாட்டை ஏற்றுக்க மாட்டான்னு சொன்னால் ரைட்டு. இப்போ அவங்க எல்லாமே அதை கிளியர் பண்ணி அங்கேருந்து அனுப்புகிறாங்க. எங்கள் நாட்டுக்கு அனுப்புங்க, லண்டன்காரன் சொல்கிறான், பிரிட்டிஷ்காரன் சொல்கிறான், அனுப்புனா நான் எடுத்துக்கிறேன். இவங்க அனுப்ப மாட்டேங்கிறான். சரி, அவன் அனுப்பாத வரையிலும் மாதிரி இவன் கொஞ்சம் சுதந்திரமாக வச்சுக்கலாம், இவனுக்கு உரிய மருத்துவ வசதியோடு வச்சுக்கலாம், தமிழ்நாடு அரசு பண்ணால் அதுவும் செய்ய மாட்டேங்கிறான். ரெண்டு அரசாங்கமும் சேர்ந்து செய்த ஒரு மறைமுக கொலை தான் இது. செத்துப்பிட்டாரு நம்ம சாதாரணமாக சொல்லலாம், உடம்பு சரியில்லை, உண்மையிலே மறைமுக கொலை இது. இது வந்து தமிழர்கள் என்பதனாலேயே செய்யக்கூடிய ஒரு அநீதி. இது வந்து சட்ட உரிமை. நான் கேட்கறது எல்லாமே சட்ட உரிமை தான் நான் கேட்குறேன். ஒன்று அகதியாக நடத்து அல்லது கைதியாக நடத்து. அகதியும் இல்லை கைதியும் இல்லை, நீ அதுவும் நீதிமன்றம் விடுதலை பண்ணாடு செட் ஃப்ரீன்றான். அதனுடைய செட் ஃப்ரீனா நீ போயிட வேண்டியதான் வெளியில். நீ திரும்ப ஒருத்தரை கைது பண்ணி வச்சுக்கிறேன்னு என்ன அர்த்தம் அது? அதை டெக்னிக்கலாக நீதிமன்றத்தை ஏமாத்துறதுக்கு இது சிறை இல்லைங்கன்னு சொல்லிக்கிறான்.
சிறையை விட கொடுமையானது. இந்த தமிழனாக பிறந்ததுக்காக இந்த தண்டனை. அது இது உண்மையிலே சாந்தனுக்கு என்னன்னா, இந்த சம்பந்தமே இல்லாத ஆள், சம்பந்தமே இல்லை. இந்த குற்றத்துக்கும் அவருக்கு சம்பந்தமே கிடையாது. அப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்ன செய்யறது? தமிழர்கள் என்பதனால பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய அநீதியாக நம்ம பல தடவை கேட்டுக்கிறோம், செய்யலை. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, சரி சாந்தனுக்கு போயிடுச்சு, இந்த 3 மீதி இருக்கிறனால 3 பேர், இந்த முருகன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார், இந்த 3 பேரையாவது அவங்க விரும்பின நாட்டுக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அது வரைக்கும் சிறப்பு முகாமிலிருந்து வெளியே அனுப்பி அவங்களுக்கு யார் இடம் கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல இருக்க வைங்க. நீங்கள் ஒன்றும் ஏற்பாடு பண்ண வேண்டாம். தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ரூபா செலவு பண்ண வேண்டாம். அவர்களுக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க, வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க.
அவர்களை சுதந்திரமா செயல்பட விடுங்க.
அவங்க வந்து நீங்கள் ஒரு வீட்டில் நீங்கள் ஒரு வெளியில் இருக்கக்கூடிய அகதிகளுக்கு என்ன பண்ணுறீங்களோ அது மாதிரி பண்ணுங்க. அகதிகள்னு இருக்கிறாங்கல்ல, அகதிகள்னு பதிவு பண்ணிட்டு இங்கே வந்து ஈழத்தமிழர்கள் இருக்கிறாங்கல்ல, வெளியில் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இருக்கிற மாதிரி பண்ணுங்கிறேன். ஏன்னா நீதிமன்றம் விடுதலை பண்ணிடுச்சு அவங்கள. நீதிமன்றம் விடுதலை பண்ண பிறகு நீங்கள் இன்னொரு சிறையில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. இப்போ நீங்கள் அதுக்கு அது சிறை இல்லைன்னு சொல்லிக்கிறதுக்காக டெக்னிக்கலாக அது முகாமுங்கிறீங்க, சிறப்பு முகாமுங்கிறீங்க, அது கிடையாது. அப்போ வந்து ஒன்று முகாமுக்கு அனுப்புங்க, அல்லது அவங்க விரும்புகிற வீட்டில் தங்க வைங்க. அதுக்கு அதை தங்க வச்சுட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. தமிழ்நாடு அரசாங்கம் முயற்சி பண்ணி இந்திய அரசாங்கத்திட்ட பேசி நீங்கள் அவங்க சிறப்பு ஏற்பாடு பண்ணி அவங்க விரும்புகிற நாட்டுக்கு அனுப்பி வைங்க. அதுதான் தமிழ்நாடு அரசாங்கம் செய்யணும். தமிழ்நாடு அரசாங்கத்தில் பொறுப்பே கிடையாது, பொறுப்பு இல்லாமல் கிடையாது. தமிழ்நாடு அரசாங்கம் இப்போ நீங்கள் சிறப்பு முகாம் வைத்திருக்கிறது இன்னும் சரி முடிஞ்சு போச்சு, சாந்தனுக்காவது முடிஞ்சு போச்சு, இந்த மீதி 3 பேரையாவது விடுதலை பண்ணணுங்கிறது தான் நான் சொல்கிறேன். அதுதான் என்னுடைய கோரிக்கை.
இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நல்லது, மகிழ்ச்சி.